ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு டயாபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கான ஒரு சூப்பர் அரிசி பத்தி பார்க்கலாம். அது என்னன்னு தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மக்களே வணக்கம். நம்ம கிட்ட முப்பத்தேழு வகையான பாரம்பரிய அரிசி வகைகள் இருக்கு. அதுல சிலது கருங்குருவை, கேரளா ரத்தசாலி, பிளாக் ஹார்ஸ் கிராம், ராகி, குதிரைவாலி, ஆத்தூர் கிச்சிலி சம்பா, ஆர்கானிக் பொன்னி, குள்ளக்கார், கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, தூயமல்லி. நிறைய பேர் ஆர்டர் கொடுத்திருக்காங்க. எல்லா ஆர்டர்களும் பேக் பண்ணி தயாரா இருக்கு, டிஸ்பேட்ச் செய்ய காத்திருக்கு. இப்போ நாம மணி சம்பா அரிசி பத்தி பார்க்கலாம். மணி சம்பா அரிசி சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப நல்லது. இதுல நார்ச்சத்து அதிகம் இருக்கிறதால ரத்தத்தில் சர்க்கரை அளவு மெதுவா ஏறும். இதனால சர்க்கரை அளவு கட்டுப்பாட்டுல இருக்கும். இந்த அரிசியை சாதமா சாப்பிடலாம். இதுல நிறைய சத்துக்கள் இருக்கு. இட்லி, தோசை மாதிரியும் சாப்பிடலாம். அரிசியை ஊற வச்சு மாவா அரைச்சு தோசைய சுட்டு சாப்பிடலாம்.
அடுத்த வீடியோவில் நம் உடலில் உள்ள உறுப்புகள் இளமையாக வச்சுக்கிறதுக்கு எந்த அரிசி சாப்பிடணும்னு சொல்றேன். கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாருங்க.